ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த மூணு அமாவாசை கிரிவலம் வந்தால் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அதை பற்றி எனக்கு ஃபோன் கால் வந்த வண்ணமாக இருக்குது. மூணு அமாவாசை சொன்னீங்க ஐயா, ரெண்டு அமாவாசையிலேயே பாதி கோரிக்கை எனக்கு எல்லாம் நிறைவேறிக்கிட்டே இருக்கு இருக்குது நிறைவேறிக்கிட்டே இருக்குதுங்க ஐயா அப்படின்னு நிறையா பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், அப்பாவை நம்பி வாங்க, திருவண்ணாமலையார் நினச்சி வாங்க, உண்ணாமலைமார் நினச்சி வாங்க, எல்லாம் கை கூடும். வீடு பாதியில் நிற்கிதா, கல்யாணம் பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, படிப்பில் ஏற மாட்டேங்குதா, பரீட்சையில் பாஸ் ஆகணுமா, கவர்மெண்ட் வேலை வேணுமா, எல்லாரும் வாங்க. எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க நிறையா பேர். குறைஞ்சபட்சம் பாருங்க, லண்டன், சிங்கப்பூர், அமெரிக்காவிலிருந்து ஒரே ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் கூட சொல்கிறார், நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குது ஐயா, ஆனால் நான் வந்து நான் அமாவாசைக்கு வரல, நான் அங்கேயே சுற்றுறேங்க ஐயா, ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு அங்கேயே சொல்கிறாங்க. அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க ஐயா, நான் அங்கேயே சுற்றுறேன், எனக்கு நல்லா ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் வாங்க. கர்நாடகா, ஆந்திராவில இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரெண்டு அமாவாசை தாங்க வந்தேன், பாதி வேலை நல்லா கிடுக்கிடுன்னு ஏறுதுங்க ஐயா, வேலை வீட்டு வேலை ஏறுதுங்களா, அப்படியே பாதியிலே கடைஞ்சிங்களாம். இந்த அமாவாசைக்கு வந்ததுலேருந்து நல்லா கிடுக்கிடுன்னு ஏறுதுங்கிறாங்க. கல்யாண பாக்கியமும் ஒருத்தர் கூடி வந்துருச்சுங்களாம். ஒரு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணாங்க. குழந்தை பாக்கியத்துக்காரங்க தான் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணல. வாங்க, தொடர்ந்து வாங்க, அண்ணாமலையார்கிட்ட வாங்க. நிறைய பேர் காமெண்ட் பண்ணி என்னை திட்டுறீங்க, பரவாயில்ல, என்ன நீங்கள் திட்டல, அண்ணாமலையார் தான் திட்டுவீங்க. அன்னைக்கு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு வந்து புரிதல் இல்லை, என்னை கொச்சப்படுத்திலாம் நிறைய பேர் திட்டுறீங்க, பரவாயில்ல திட்டுங்க, என்ன திட்டல, அண்ணாமலையார் தான் திட்டுவீங்க, சரிங்களா? உங்களை நான் வாழ்த்துறேன். என்னை திட்டுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் நல்லா இருங்க, உங்களை வாழ்த்துறேன். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இந்த கிரிவலம் வர பக்தர்கள் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த தண்ணி வாங்கி சாப்பிட்றீங்க, இந்த பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றீங்க, இந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றீங்க, எல்லாமே அங்கங்கே அங்கங்கே போட்டுறீங்க. வரவங்க எல்லாம் தடுக்கி விட்டு வலிக்கிட்டு விழுவுறாங்க. ஏன் இந்த புனிதமான இடத்த இந்த மாதிரி அசிங்கம் பண்றீங்க? குப்பை தொட்டி நிறைய கட்டி வச்சிருக்காங்க, அந்த குப்பை தொட்டியில் தயவு செய்து போடுங்க. உங்களை தலை கூப்பி வணங்கி கேட்டுக்கிறேன். கண்ட இடத்துல எச்சி துப்பிட்டு போறீங்க, நீங்க எச்சி துப்பிட்டு போறது பின்னாடி வரவங்க மெரிச்சிட்டு வராங்க, அதை மெரிச்சிட்டு அப்படியே கோயிலுக்குள்ள வர போறாங்க. தயவு செய்து எச்ச கண்ட இடத்துல துப்பாதீங்க, ஒரு பக்கமா ஓரமா துப்பி விட்டு போங்க, புரியுதுங்களா? அந்த வாழைப்பழம் சாப்பிட்றீங்க, அதெல்லாம் ரோட்டு மேலே போட்டு போறீங்க, வலிக்கு விட்டு உழுவு உழுவாங்களா உழுவ மாட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. எல்லாம் பக்கத்திலே இருக்குது குப்பை தொட்டி, நிறையா நம்ம திருவண்ணாமலை மாநகராட்சி நிறையா எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க குப்பை தொட்டி, அதில் போய் போடுங்க. நிறையா நிறையா பேர், நான் என்ன சொல்றது, நிறையா பேர் எல்லாம் அப்படியே தான் தெரிஞ்சவங்களும் அதான் பண்றீங்க, தெரியாதவங்களும் அப்படிதான் பண்றீங்க. எல்லாம் ரோட்லயே தான் போட்டு போறீங்க. நீங்க கிரிவலம் மறுநாள் வந்து பாருங்க, எப்படி எல்லாம் அந்த புனிதமான இடம் எப்படி எல்லாம் அசிங்கப்பட்டு கிடக்குது பாருங்க. தயவுசெய்து பொதுமக்கள் கிரிவலம் வரீங்களா, தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க கவர்மெண்ட்டுக்கு. ஆஹ் அந்த கூட்டுறவங்களும் மனசும் தானே, எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் கூட்டுறாங்க தெரியுமா? பாவம் தானே அவங்களாம். அவங்க சம்பளம் வாங்குறாங்க இல்லைன்னு சொல்ல, அந்த துப்புரவு தொழிலாளர்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் கூட்டி அள்ளி போடுறாங்க. நீங்க குப்பை தொட்டில போட்டாக்க அவங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்ல. துப்புரவு தொழிலாளர் அவங்களும் மனசுந்தான் நம்மள மாதிரி. சரியா? இந்த மாதிரிலாம் இனிமேல் செய்யாதீங்க. இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு தயவுசெய்து நீங்களாம் உதவி செய்யுங்க. நம்மளா பார்த்து எல்லாம் செய்யணும். அவங்களும் மனசுந்தான், பாவம் தானே அவங்களும். பார்த்து நல்லா செய்யுங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஐயா, நான் மாசம் மாசம் அமாவாசைக்கும் கிரிவலம் வரேன், பௌர்ணமிக்கும் கிரிவலம் வரேன். வந்துகிட்டு இருக்கும்போது இந்த வனவிலங்கு இருக்கு பார்த்தீங்களா, குரங்கு இருக்கு, மான் இருக்கு, மற்ற ஜீவராசிகளா இருக்கு. தண்ணி இல்லாத ரொம்ப தவிக்குது ஐயா. இப்ப கிரிவல பாதையில நடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்களா, அந்த குரங்கு என்ன பண்ணுது, அந்த பாட்டில புடுங்கிட்டு போய் அந்த தண்ணியை குடிக்குது. இப்ப இப்ப பார்த்துட்டு வரேன், புரட்டாசி இன்னைக்கு ஒண்ணு, இந்த பௌர்ணமிக்கு பார்த்துக்கிட்டு வரேன். ஒருத்தர் வந்து டப்பாவில ஒரு மானுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காரு, அது கொட கொடக்குன்னு குடிக்குது. தயவு செய்து நல் உள்ளம் படைச்சவங்க இந்த கிரிவல பாதையில கொஞ்சம் தண்ணி தொட்டி கட்டி வைங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும். வசதி பயிர் படிச்சீங்க செய்யலாம், நீங்க ஏதோ நல்லுள்ளம் படிச்சீங்க செஞ்சு கொடுங்க. இந்த தண்ணி தாகங்கிறது ரொம்ப கொடுமையானது. இந்த தண்ணி தாகங்கிறது ரொம்ப கொடுமையானது. அதெல்லாம் அந்த வனவிலங்கு குடிச்சு தாகம் தீரட்டும். ஏதாவது நல்லுள்ளம் படிச்சீங்க அதை செய்யுங்க தயவு செய்து. தண்ணி தான் வேணும். இப்பெல்லாம் வெயில், மழை காலங்கிறாங்க, வெயிலாக தான் அடிக்குது. பாவம் தண்ணி தண்ணி தாகம் நம்மளே தண்ணி காசு போட்டு குடிக்கிறோம், அது எங்க போவோம் ஐயா? பாவம் தானே. இதை பார்த்து கொஞ்சம் உதவி செய்யுங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஐயா, அந்த கிரிவல பாதையில அன்னதானம் வந்து நிறையா பேத்துக்கு போடுறீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும். வாழையடி வாழையா நீங்க நல்லா இருப்பீங்க. அன்னதானம் போடுறவங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை, நிறைய பேத்துக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க. நானும் ஒரு ட்ரிப் வாங்கினேன். சாப்பாடு வாங்கி உள்ளார பார்க்குற அரிசி அரிசியா இருக்குது ஐயா. தயவு செய்து நல்லா அதை வேக வச்சு நிறைய பேத்துக்கு கொடுங்க. அதை சாப்பிட்டு வயிற்று வலி வந்து, ஏன்னா அண்ணாமலையாருக்கு தானே கெட்ட பேரு. அதனால இந்த அன்னதானம் போடுறீங்க நல்லா வெந்துருச்சா என்னன்னு பார்த்து கொஞ்சம் போடுங்க. அதே மாதிரி இந்த அன்னதானம் வாங்கி சாப்பிட்றீங்க, பக்கத்துல குப்பை தொட்டி இருக்கும், அந்த குப்பை தொட்டியில போடுங்க. இந்த அன்னதானம் கொடுக்குறவங்களும் குப்பை தொட்டி பக்கமா நின்று அன்னதானம் கொடுங்க.
இதெல்லாம் கண்ட இடத்துல போட்டு போயிடுறாங்க ஐயா. நீங்க வந்து கிரிவலத்துக்கு மறாத நாள் வந்து பாருங்க, எப்படியெல்லாம் கிடக்குது பாருங்க ஐயா. வாடை அடிச்சுக்கிட்டு கிடக்குது. இந்த புனிதமான மண்ணுல அவ்வளோலாம் ஏன் வாடை அடிச்சுக்கிட்டு கிடக்கணும் ஐயா? இந்த அன்னதானம் போடுறீங்க, இந்த குப்பை தொட்டி பக்கத்துல நின்று போடுங்க. சாப்பிட்டு அவங்க அந்த அந்த சாப்பிட்டு மீது அதில் அதில் போட்டுட்டு போயிட்டோம் அந்த வாழை மட்டையை. தயவுசெய்து அதை செய்யுங்க ஐயா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. நிறைய பேர் எனக்கிட்ட ஃபோன் பண்றீங்க. நிறைய பேர் என்ன கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, இதே தான் நிறைய பேர் ஃபோன் பண்றீங்க ஐயா. அதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த மாதிரி நீங்க வந்து செய்யணும். கழுத்தவே நெரிக்குதையா கடன், என்னால முடியல, இருக்கலாமா தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கோரிக்கை சொல்றேன். ஆஹ் நீங்க வந்து அமாவாசைக்கு வாங்க, இல்லை பௌர்ணமிக்கு வாங்க, மற்ற நாள்ல கூட வாங்க. என்ன பண்றீங்க, ராஜகோபுரத்துக்கிட்ட போங்க. Tiruvannamalai ராஜகோபுரத்துக்கிட்ட போய் செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. ஒரே ஒரு லிட்டர் தண்ணி மட்டும் கையில வச்சுக்கோங்க. அங்கேருந்து ஸ்டார்ட் பண்றீங்க. அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே போகணும். சரிங்களா? யார்கிட்டையும் பேசக்கூடாது. அப்படியே கிரிவலம் சுத்திக்கிட்டு எல்லா கோயிலுக்கும் போகலாம், யார்கிட்டையும் பேசக்கூடாது. மனசுக்குள்ளேயே அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு போங்க. அப்படியே ரவுண்டிங் வந்துட்டு திரும்பி இங்க ராஜகோபுரத்துக்கு வந்து தான் உங்க செல்லெல்லாம் ஆன் பண்ணணும். இதே மாதிரி மூணு மாசம் நீங்க எப்போ வந்தாலும் சரி, அமாவாசைக்கு வந்தாலும் சரி, பௌர்ணமிக்கு வந்தாலும் சரி, மூணு அமாவாசை இதே மாதிரி செய்யுங்க. உங்க கடன் பிரச்சனையெல்லாம் எப்படி பஞ்சு பஞ்செல்லாம் பறக்குது பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாரு, நல்ல காசு பணத்தை புழங்க கொடுப்பாரு. புரியுதுங்களா? ஆனா அவர்கிட்ட நேர்மையா இருக்கணும். மனசாட்சிக்கு தெரியும் நம்ம என்ன தப்பு பண்றோம்ட்டு. அந்த தப்புலாம் இருக்கக்கூடாது. அவன் அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், அந்த போட்டி போடாம இருக்கக்கூடாது. மனசை ஒரு நிலையா படுத்தி மூணு ட்ரிப்பு சுத்தி வாங்க. இதே மாதிரி ஒரு தரம் மட்டும் நீங்க அவர் வந்து எப்படி ஒரு பதினஞ்சாயிரம் தரமாவது அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிடுவீங்க. நாலஞ்சு மணி நேரம் சுத்துவீங்க. இதே மூணு மாசம் என்ன ஆகுது, எப்படி ஒரு ஐம்பதாயிரம் தரம் அவர் கூப்பிட்டுருவீங்க. அதனால அவர் வந்து உங்களை பிடிச்சிக்குவாரு. ஆனா நேர்மையா இருக்கணும். இதே மாதிரி செய்யுங்க. உங்க கடன் பிரச்சனைலாம் என் பட்டு புட்டா அப்படியே பறந்து போகுதா இல்லையான்னு பாருங்க. நீங்க வாங்க, யார்கிட்டையும் பேசக்கூடாது. இன்னொன்னு சொல்லிடுறேன், அண்ணாமலையாரு உங்களை பேச வைக்கிறதுக்கு யாரையாவது அனுப்புவார். உண்ணாமலை அம்மாவும் அனுப்பும். நீங்க யார்கிட்டையும் பேசிடக்கூடாது மூணு மாசத்துக்கும். இந்த மாதிரி மட்டும் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு மேல பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் பொதுமக்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன். இந்த டூ வீலர்ல போறவங்க செல்போன்ல ஏன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்க?
உங்களுக்கு குடும்பம் இல்லையா? பொண்டாட்டி பிள்ளைங்களா இல்லையா? அப்பா அம்மா இல்லையா? அண்ணன் தம்பிங்களா யாரும் இல்லையா? ஏன் அப்படி டூ வீலரில் போகும்போது செல்போனில் பேசிக்கிட்டே போகணுமா? அப்படி போய் என்னத்தை நீங்கள் சாதிக்க போறீங்க? ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தி பேசிட்டு போனால் என்னத்தை பண்ணிட போறீங்க? யாருக்காவது உயிர் கொடுக்க போறீங்களா? இல்லை உயிரை எடுக்கிறதுக்கு போறீங்களா? ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னா எவ்வளோ பதிவு தான் போடுறது ஐயா. இது வந்து ஒரு பொதுமக்களுக்கு நலன் கருதி தான் நான் அதை போடுறேன், புரியுதுங்களா? நான் பாரு தமிழ்நாடு முழுவதும் இந்த பைக்கில் தான் சுற்றுறேன். எத்தனை இடத்துல இந்த ஃபோன் பேசி பேசிட்டு போய் எத்தனை பேர் கீழே விழுவுறாங்க, ஆ எவ்வளோலாம் நான் பார்க்குறேங்க ஐயா. அதனால இந்த செல்போனில் பேசிட்டு போகிறத தவிர்க்கணும். நிறுத்தி பேசிட்டு போங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு மணி நேரத்தில் போய் சேரணும், ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன போய் சேருங்க. என்ன தப்பு இதில்? நீங்கள் வந்து வெளியில வந்துடுறீங்க. அடுத்தது உங்கள் குடும்பத்தில் நம்ம வீட்டுக்காரரு நம்ம அண்ணன் தம்பிங்க கரெக்டாக வீடு வந்து சேரணும்னு வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் செல்போனில் பேசிட்டு போய் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுனாக்கா என்ன ஆவறது சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி வேண்டாம். எவ்வளவோ சொல்றீங்க ஹெல்மெட் போடுங்க போடுங்கன்னு, ஹெல்மெட்டும் போட மாட்டேங்கிறீங்க. ஆ நம்ம பக்கத்தில் அண்டை மாநிலம் கர்நாடகாவில் போய் ஆந்திர இதில் பாருங்க, பெங்களூர்ல ஹெல்மெட் போடாமல் நீங்கள் போக முடியுமா? ஹெல்மெட் போட்டே ஆகணும். அந்த மாதிரி நம்ம சென்னையில் உருவாக்குனா என்ன? யார் அதெல்லாம் பண்றீங்க? ஹெல்மெட் போட்டு போங்க ஐயா. அதையா நம்ம நம்ம உடம்புக்கே எட்டு ஆபீஸ் இந்த தலைதையா. ஹெல்மெட் போடுங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க, நேர்லயும் கேட்குறாங்க, ஐயா இந்த ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு மாமிசம் சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. நிறையா சாமியார் சொல்லிக்கிறாங்களாம், போட்டுக்குங்க, அந்த கறி சாப்பிடும்போது கழட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்களா. அதெல்லாம் தப்பு. வரீங்களா? வந்துடணும், சைவ சித்தாந்தத்துக்கு வந்துடணும். அதை போட்டுக்கிட்டு கழட்டிக்கிட்டு அவுத்துக்கிட்டு அதெல்லாம் கூடாது. கட்டுனாக்க தாலி மாதிரி கடக்கணும், கழுத்துலயே கட்டை, அந்த கட்டை காடு போறவங்களும் கடக்கணும். அப்படியே உங்களை வந்து அந்த ருத்ராட்சம் நல்வழிப்படுத்தும், நேர் வழி போறதுக்கு நல்வழிப்படுத்தும். இப்படி போகாதடா இப்படி போ அப்படின்னு சொல்லும். புரியுதுங்களா? ருத்ராட்சம் போட்டாக்க தீட்டு தீட்டுங்கிறாங்க. தீட்டுலாம் கிடையாது ஐயா, சரிங்களா? தீட்டுன்னா அது என்னய்யா தீட்டு? நான் தீட்டை பத்தி ஒண்ணு சொல்லிட்டா? ஆ பாருங்க, குழந்தை பிறந்தா தீட்டுங்கிறான் மனுஷன், பொண்ணுங்க வயசுக்கு வந்தா தீட்டுங்கிறான், இறந்து போனா தீட்டுங்கிறான். நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, நம்ம வயிற்றுல அம்மா முந்நூறு நாள் நம்மளை சுமக்கிறாள்ல, அந்த கருவறையில தான் நம்ம வளர்றோம். அந்த முந்நூறு நாளும் இந்த உடம்பு பூரா தேகம் பூரா தீட்டிலே தான் ஊறுது, ஊறி வெளியே வருது.
அப்புறம் எங்கய்யா தீட்டு தீட்டுன்னுட்டு கிடக்குறீங்க? அதெல்லாம் தீட்டுலாம் ஒன்றும் கிடையாது ஐயா. நீங்கள் வந்து ருத்ராட்சம் போட்டிங்களாக்க அப்படியே கிடக்கணும். அஞ்சு முகம் கடைசி வரல அப்படியே இருக்கணும். மாமிசம் மட்டும் சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அந்த ஐயர் இப்படி சொல்றாங்க, இந்த சாமியார் அப்படி சொல்றாங்க, அதெல்லாம் நீ கேட்கவே கூடாது. வரீங்களா சைவ சித்தாந்தத்துக்கு வந்துருங்க. உங்களை நல்வழிப்படுத்த உங்க குடும்ப மேன்மையானும் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அப்புறம் நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, கறி சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமான்ட்டு. கூடாது, கண்டிப்பா போகக்கூடாது. சிவபெருமான் யாருங்கய்யா? சிவபெருமான் வந்து அன்பே சிவம். அன்பு எங்க இருக்குதோ அங்க அவர் இருப்பார். அந்த அன்பு இருக்கிற இடத்துல நீங்க உள்ளார பூதலாமா? போகக்கூடாது தானே. அப்பாவுக்கு இது ஒண்ணு மட்டும் பிடிக்காது, பிறர் உயிர்களை துன்புறுத்தக்கூடாது. புரியுதுங்களா? ஆட்டை வெட்டுறான் மாட்டை வெட்டுறான் என்னென்னமோ பண்றான். கடைசீட்டில் நான் அதை எப்படி சொல்றது, சாப்பிட்டு கோயிலுக்குள்ளார போகலாமா? அதெல்லாம் போகக்கூடாது சார். நிறைய பேர் என்னை கேட்குறாங்க, வழியில கூட கேட்குறாங்க. அதெல்லாம் தப்பு. குளிச்சு மறுநாள் நாள் குளிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகலாம். புரியுதுங்களா? போகக்கூடாது அந்த மாதிரி. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இந்த உலகத்திலேயே மிக கொடுமையானது எதுனாக்கா பசி பிணி தான். இந்த பசி பிணிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பசி பிணியை தீர்க்கறதுக்காகவே வள்ளலார் பெருமான் அவதரிச்சார். நான் வந்து பொதுவாக பேசிக்கிறேன். நிறைய பேர் காசி போறாங்க, கைலாசம் போறாங்க, லட்சம் கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு. அங்கெல்லாம் எதுக்கு போறீங்க? Tiruvannamalai க்கு வாங்க. உங்களால் அந்த பணத்தை கொண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் போடுங்க. அந்த அன்னதானம் சாப்பிட்றீங்க நல்லாருன்னு உங்களை வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா? அந்த வாழ்த்தே உங்களை சொர்க்கத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும். அதனால அவ்வளோ தூரம்லாம் போக வேண்டாம். இங்க வாங்க, அண்ணாமலையார்கிட்ட வாங்க, இல்லை மற்ற உங்க இடத்துலயே கோயில் குளம் நிறைய இருக்கும், அன்னதானம் போடுங்க. அந்த பசியை போக்குங்க. உங்க வாழையடி வாழையா உங்க வாரிசு எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா? அந்த வாழ்த்து உங்களை வாழ வைக்கும். உங்க பரம்பரை பரம்பரையான்னு சொல்றாங்கல்ல, வாழையடி வாழையா, அந்த மாதிரி கைலாசம் வேண்டாம், காசி வேண்டாம், அப்புறம் இன்னும் இன்னும் சொல்றாங்க. அங்கெல்லாம் போறதை விட்டுட்டு இங்கேயே செய்யுங்க. அந்த கைலாசத்தை இங்கேயும் பார்க்கலாம், அந்த காசியை இங்க பார்க்கலாம். சரிங்களா? அன்னதானம் போடுங்க. இன்னைக்கு பொறுத்தவரையிலும் அன்னதானம் தான். அன்னதானத்துக்கு மீறி எதுவுமே கிடையாது. பசியை போக்குங்க. பசினாக்க அந்த மனிதர்கள் மட்டும் இல்லை, நாய் போகுது, மற்றபடி குரங்கெல்லாம் போகுது, அந்த மாதிரி ஜீவராசிகளும் போடுங்க. எறும்பு ஊறுது பாருங்க, ஒரு அரை கிலோ கம்பு அப்படியே ரோட்ல ஓரமாக விசிறிட்டு போங்க. அந்த கம்பை அந்த எறும்பு சாப்பிட்டு உங்களை வாழ்த்தும். அந்த வாழ்த்து உங்களை உங்க குடும்பமே நல்லா இருக்க வைக்கும். அதனால அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. நாலு பேர்த்துக்கு பசியார சாப்பாடு போடுங்க. என்னகிட்டலாம் எதுவும் இல்லை, நான் ஒரு பிச்சாண்டி தான், சரிங்களா? இருக்கிறவங்க போடுங்க. பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதுங்களா? போக்கெல்லாம் எடுத்துக்கிட்டும் போக முடியாது, சரியா? அதாவது எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுங்க. இருக்கிறவனு சந்தோஷமா இருந்துட்டு போட்டு ஐயா, நீங்களும் சந்தோஷமா இருங்க. என்னத்த எடுத்துட்டு போக போறோம்? ஒன்றும் இல்லை, ஜீரோ தான். போகும்போது அதாவது குடிசையில் வாழ்ந்தா என்ன, கோபுரத்துல வாழ்ந்தா என்ன, போகும் இடம் மண்ணுக்கு தானே. புரியுது ஐயா? வச்சுக்கிட்டு எவ்வளோ என்ன பண்ண போறீங்க? நிறைய பேர் எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க, வெளியே காட்டுறது இல்லை. போடுங்க, சாப்பிட்டு சாப்பாடு போட்டு உங்களை வாழ்த்துட்டும். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இந்த பதிவு வந்து டூ வீலர்ல போறவங்களுக்கு இது வந்து பொது நலன் கருதி நான் அதை போடுறேன். அந்த பதிவை தயவுசெய்து எல்லாரும் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த டூ வீலர்ல போறவங்க புள்ள குட்டி பொண்டாட்டி இன்னும் யார் யாரு எல்லாம் ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு பேர் ஒரே வண்டியில பயணம் பண்றீங்களே, ஏன் நம்ம தமிழ்நாட்டுல பஸ்ஸே இல்லையா? ஏன் ஆபத்தை வீணா விலைக்கு வாங்குறீங்க நீங்க? ஆ? இப்பதான் ஸ்டாலின் ஐயா வந்து இலவசமா பஸ் விட்டுருக்காரு பெண்களுக்கு. ஏன் இந்த பொண்ணுங்களை பஸ் ஏற்றி விட்டு அங்க பக்கமா போய் ஏத்திட்டு போக வேண்டியதானே? பைபாஸ்ல அப்படி போறீங்க. ஏழு எட்டு பேர் ஒட்டுக்கா ஒரே வண்டியில போறீங்களே ஏய்யா, இதெல்லாம் பண்றீங்களே பரவாயில்லையா? ஏதாவது ஒண்ணு ஆயிட்டாக்க அப்பா அம்மா ஆயானாலும் ஒன்றும் உயிர் வராது, சரியா? இந்த மாதிரி ஆபத்தான பயணம்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. பஸ்ஸில் ஏற்றி விடுங்க பிள்ளைங்க குட்டிங்களை பஸ்ஸில் ஏற்றி விட்டு அவங்க வரட்டும். ஏதாவது இலவசமாக கொடுக்குறாங்களே, என்ன பஸ்ஸு காசையா தெரியுங்க? ஸ்டாலின் ஐயா தான் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்காருல்ல, அந்த மாதிரி இலவசமாக போ போய் இறங்குங்க ஐயா. நீங்கள் நீங்கள் தனியாக போய் அந்தானே போய் கூட்டி போங்க. என்னய்யா பஸ் வசதி இல்லாத ஊரையிலையா நம்ம இருக்கிறோம் ஏசாமி? அதனால அந்த மாதிரிலாம் போகாதீங்க. ஆபத்தை விலைக்கு நீங்களே வாங்கிக்காதீங்க, புரியுதுங்களா? தயவுசெய்து அந்த மாதிரி பயணம் வேண்டாம். டூ வீலர் போறீங்க ரெண்டு பேர்த்துக்கு தான். அது வந்து கவர்மெண்ட்டும் கவனிக்கணும். இது வந்து ஸ்பாட்ல யாராக இருந்தாலும் ஃபைன் போடுங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. ஓம் நமச்சிவாயா.